அனைவருக்கும் வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையினான். இன்னைக்கே அந்த திருக்குறளை சொல்கிறோம். திராவிட மாதமான இம்மாதம் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாளும் இதே நாள் செப்டம்பர் 17. யார் பெரியார்? நான் யார் என பெரியாரே குறிப்பிட்டிருக்கிறார். அடிமை சங்கிலியில் கட்டுண்டு கிடக்கின்ற, பிற்போக்குத்தனத்தால் பின்தங்கி கிடக்கின்ற, மூட நம்பிக்கையால் மூடி கிடக்கின்ற நம் திராவிட மக்களை சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடன் வாழ்வதற்காகவும் யோசிப்பதற்கும் அறிவாளியாக ஆக்குவதற்கும் பாடுபட வந்தவன் தான் நான் என பெரியார் குறிப்பிட்டிருக்கிறார். பெரியார் சாதிக்கோ மதத்துக்கோ எதிரி கிடையாது. எதாவது கேட்டாங்க, நீங்கள் ஏன் சாதியை மதம் எதிர்க்கிறீங்க? நான் சாதி மதத்தை எந்த எதிர்க்கலை. ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாட்டை ஒடுக்கினால் நான் அந்த சிறிய நாட்டோடு நிற்பேன். ஒரு சிறிய நாட்டில் பெரும்பான்மை மதம் சிறுபான்மை மதத்தை ஒடுக்கினால் நான் அந்த சிறுபான்மை மதத்தோடு நிற்பேன். அந்த சிறுபான்மை மதத்தில் சாதி இருந்தால் அதில் ஒரு சாதி மற்றொரு சாதியை ஒடுக்கினால் நான் அந்த ஒடுக்கப்பட்ட சாதியோடு நிற்பேன். அந்த ஒடுக்கப்பட்ட சாதியில் முதலாளி ஒருவன் ஊழியனை ஒடுக்கினால் நான் அந்த ஊழியனோடு நிற்பேன். அந்த ஊழியன் தன் வீட்டிற்கு சென்று தன் மனைவியை ஒடுக்கினால் நான் அந்த பெண்ணோடு நிற்பேன். ஆக மொத்தத்தில் நான் ஜாதிக்கோ மதத்துக்கோ எதிரி கிடையாது. ஒடுக்குமுறை எங்கெல்லாம் நடக்கப்படுகிறதோ ஒடுக்குமுறை மட்டுமே எதிரி. அங்கு ஒடுக்கப்பட்டவருக்கு நான் என்றும் துணை நிற்பேன் என்று சொன்னார் பெரியார். அதற்காக குரல் கொடுப்பேன் என்று சொன்னார். அது மாதிரி 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடையாது. பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு, அடுப்பேதும் பெண்ணிற்கு படிப்பதற்கு, இப்படி கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் நடக்கப்பட்ட கொடுமைகள், அடுக்குமுறைகள், இது எல்லாத்துக்கும் பகுத்தறிவு என்னும் வாளால் கிழித்து சுயமரியாதை என்னும் நூலில் தைத்தவர் பெரியார் அவர்கள். தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். அப்படி பெரியார் அவர்கள் விதைத்த விதைகளாய் அவர்களது வழியில் என்றும் பயணிப்போம். பெரியாரது 147வது பிறந்தநாளை இன்று உறுதிமொழி எடுப்போம். சமூக நீதி நாளான இன்று ஒடுக்குமுறைகளுக்கு குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.